விடுமுறைக்கு போயிடுறாரு.
சரி, நான் வர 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 சார் வேலுசாமி உங்கள்கிட்ட தான் வரேன், உங்கள்கிட்ட தான் வரேன். நீங்க அது என்ன அங்க லேக்ல இருக்கு, அதனால கேள்வியை தொடர்ச்சியா கேட்டீங்க சார்.
சார், ராமசாமி மெய்யப்பன் ஒன்றை புரிந்து கொள்ளணும்.
ஒரே நிமிஷம் வேலுசாமி சார், இல்ல ஒரே நிமிஷம் நான் வர வர
தெருவுல போறவனுக்கு காத்தாங்க இருப்பனும் இந்த நாட்டுடைய பிரதமர் ஒன்றா?
ராகுல் காந்தி காத்தாங்க நான் சொல்லல.
பிரதமர் பேசலாமான்னு கேக்குறேன். அதை விட்டுட்டு யார் யாரோ பேசுறீங்க. அப்ப பிரதமர் அங்க போய் பேசுறாங்க, அந்த ஒரிசால போய் குஜராத்காரருக்கு என்ன வேலை அப்படின்னு நான் கேட்கிறேன். போகாம இருப்பீங்களா? இது என்ன பேச்சு இது? இந்த நாட்டில் இருக்க நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் பிரதமரா இருக்க வேண்டிய ஒருவர் அந்த ஊருக்கு போனா அங்க இனத்தை பத்தி பேசுவீங்க, மொழியை பத்தி பேசுவீங்க, ஜாதியை பத்தி பேசுவீங்க, மதத்தை பத்தி பேசுவீங்க, இப்படி பேசிக்கிட்டே போவீங்க. ஆனா எல்லாருக்கும் நான் பிரதமருங்க. உடனே நீங்க கேட்டா நீங்க எல்லாம் பணக்காரர்கள் வேற சொல்றீங்க. இது எங்க போய் முட்டிக்கிறது தெரியல.
இல்ல வேலுசாமி சார், அவர் பரப்புரையில ஒரு விஷயம் வைக்கிறாரு.
பிரதமர் அப்படி பேசியிருக்கலாமா?
இல்ல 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 அவர் பரப்புரையில இது ஓகே, இந்த கேள்வியெல்லாம் நானும் அடிக்கிட்டேன்.
அந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லலாமா?
அவர் இன்னொரு விஷயம் முன்வைக்கிறார், என்னன்னா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இந்தியா கூட்டணி போகுதுங்க, நாங்க ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பேசல, அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு, அதை நான் சொல்றேன்.
அது என்ன சொல்லுங்க. நாங்களா சொல்றோம்?
ஓட்டு ஜிகாத்னா என்னன்னு சொல்லுங்க.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய தாலி எல்லாம் புடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்கறதா ஒற்றுமையை வளர்க்கிறதா
ஓட்டு ஜிகாத்னா என்னன்னு சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, ஓட்டு ஜிகாத்னா என்னன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. அதுக்கு என்ன
ஓட்டு ஜிகாத்னா என்ன சொல்லுங்க? புனித போரு.
ஏங்க இத தாலிய புடுங்கி கொடுக்கறது பைத்தியக்காரன் கூட சொல்ல மாட்டாங்க. என்னங்க அதை நியாயப்படுத்துறீங்க?
அதுதாங்க
இல்ல
அது
ஓட்டு ஜிகாத்.
வார்த்தைகள் இல்ல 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 கண்ணியம் கண்ணியமான விவாதத்துக்குள்ள போலாம், நம்ம வார்த்தைகளை ரொம்ப இதா போக வேண்டாம்.
நியாயங்கிறீங்களா? பைத்தியக்காரன் கூட நியாயம் சொல்ல மாட்டான். என்ன பேச்சுது?
இல்ல வர வர
தேர்தல் நின்னு பத்து வருஷம் ஆட்சி இருந்த பிரதமர் நான் செஞ்ச சாதனை சொல்றதுக்கு துப்பு இல்ல, வக்கு இல்ல, வகை
ஏங்க நான் ஏங்க
சரி
இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல. அதை விட்டு தாலியை புடுங்குவேன், எரும மாட்டை புடுங்க
சரி, அதே வார்த்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அதே வார்த்தை உங்களுக்கு
இல்ல இல்ல
பேசுற அந்த
சொல்றேன்.
வேலுசாமி
நீங்க சொன்ன
கேணத்தை பேச நியாயப்படுத்துறீங்க.
வேலுசாமி விவாதத்துல நாம வந்து
வார்த்தைய இல்ல, நீங்க சொன்ன
சொல்லுங்க,
வார்த்தைகளை ரொம்ப கண்ணியமாக்கலாம்,
வார்த்தையை நானும் சொல்றேன்.
என்ன என்ன சொல்றீங்க?
விமர்சிக்கிற எல்லா
வார்த்தை
இல்ல,
உரிமையும் இருக்கு.
என்ன வார்த்தை சொல்லுங்க?
ஆனா சொல்
நீங்க சொன்ன வார்த்தையை நான் அப்படியே உங்களுக்கு
அதே சொல்லுங்க.
இல்ல இல்ல ஒவ்வொரு சொல்லோட அதிகாரத்தையும் நம்ம புரிஞ்சுப்போம்.
சொல்றேன், பரவாயில்ல. ஆனா காங்கிரஸ் கட்சி நான் பால் பால் தனியா தண்ணி தனியா ஸ்கேன் பண்ண போறேன், இருக்கிறவங்க கிட்ட இருந்து புடுங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு அர்த்தம் என்ன?
நான் வர ஸ்ரீதர் ஓகே.
அது அப்படின்னா அர்த்தம் என்ன?
ஆமா இல்ல அதான் சொன்னாரு, ரைட் ஆஃப் சொன்னாரு அவரு.
அதுதான் சார், அதுதாங்க.
ஓகே சார்
அவர் சாமானிய மக்கள் என்ன
அதாவது
இருபது இல்ல சார் வர
புரிக்க புரிஞ்சுப்பாங்களோ
டீசென்ட்ரல், அதாவது
வரங்க
அதை பிரதமர் சொல்றார்.
எக்கனாமிக் இம்பேலன்ஸ், எக்கனாமிக்
சாமானிய மக்கள் என்ன புரிஞ்சுப்பாங்கன்றத பிரதமர்
சரி
எக்கனாமிக் இம்பேலன்ஸ். அது
சொல்றாரு.
ரைட்.
பொருளை புரிஞ்சுங்க.
நீங்க ஒரிசா விஷயத்துல சொல்லிட்டே இருந்தீங்க.
உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சாதானே, பொருளாதார நிதி மந்திரிக்கே தெரியல, புருஷனே சொல்றாரு, உங்களுக்கு எப்படி தெரிய போகுது?
ஒரிசாவுல இது மாதிரி ஒரு பிரச்சனைக்கு காரணமாக ஒரு தமிழர் இருக்காரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கன்னு சொன்னாரு. இந்த சாமி தமிழ்நாட்டில் இருக்கிறதாக மக்கள் பேசிக்கிறாங்கன்னு சொன்னாரே தவிர இதை திரும்ப திரும்ப
சார் அததான் இல்ல சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் இல்ல
ஏங்க
ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில்
சார் இல்ல இல்ல
எங்க ஊர்ல தீர்ந்து போவது
டிரான்ஸ்லேஷன் தரல,
நான் என்ன சொல்றேன் சார், ஒரே நிமிஷம் சார்.
இன்ஸ்பெக்டர் பேசுற மாதிரி அது
இல்ல
புரிஞ்சுக்கணும் நாம.
பிரதம மந்திரி பேசுற மாதிரி தான் கேட்கிறேன்.
திரு ஸ்ரீதர், மக்கள் ஆயிரம் விஷயம் பேசுறாங்க ஸ்ரீதர், எல்லாத்தையும் ஒரு பிரதமர் சொல்ல மாட்டாரு.
ஒற்றை தமிழனை தாக்கு பிடிக்க முடியல உங்க பிரதம மந்திரிக்கு.
மக்கள் ஆயிரம் விஷயம் பேசுறாங்க, எல்லாவற்றையும் பிரதமர் பேச
ஒரே ஒரு தமிழனை பாண்டியனை தாக்கு பிடிக்க முடியல.
அந்த
சார் வேலுசாமி சார் ஒரே நிமிஷம் சார்.
மொத்த தமிழனை என்ன பண்ண போறான் பாருங்க.
அந்த ஒரிசாவினுடைய அரசியல்ல மைய புள்ளியாக இருக்குது ஜெகநாதர் ஆலயத்தில் இருக்கிற கருவூலம்.
ஓகே சரி right yes yes
அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அங்க.
yes yes
அந்த திறக்க முடியாத இருக்கு ஒரு முக்கியமான சாவி கூட இல்லாம போனதுன்னா அதுதாங்க எட்டு வருஷமாக அதுக்கு இல்ல.
நாற்பது ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு, நாற்பது ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு.
கார்த்திகை செல்வன் இதுக்காக கமிட்டி உயர் நீதிமன்ற நீதி அந்த கமிட்டியை ஏன் வந்து அவர் வந்து மக்கள் மத்தியில கொடுக்கலன்னு கேட்கிறோம்.
எஸ் எஸ் நீதிமன்றத்துல கமிட்டி போட்டிருக்காங்க. எஸ் அதெல்லாம் கேள்வி சார்.
அதுதாங்க கேட்கிறோம்.
ஆனா அந்த கேள்விக்கு சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னா உங்ககிட்ட
அது கேட்க அந்த கேள்வியை கே அந்த
எங்க தமிழ்நாட்டுல சாவி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, சாவி எடுக்க வேண்டியதுதானே?
அதிகாரம் இருக்கு, நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
கார்த்திகை செல்வன் இந்த இந்த
உங்களுக்கு தான் தெரியுது இல்ல எங்க இருக்குன்னு.
லா அண்ட் ஆர்டர் அங்க இருக்கு.
ஒடிசாவுடைய அதிகாரம், அரசு அதிகாரம் முழுக்க ஒரு தமிழர் கட்டுப்பாட்டில் இருக்காரு.
சரி, ஓகே, ரைட். ஆனா ஆ எஸ் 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 சரி சரி
அவரால் அவர் கையை கூட, ஒரே ஒரு விஷயம், ஒரு தமிழர் அவர் எதுக்காக தமிழ் பாபுன்னு சொன்னாருன்னு சொன்னா, அந்த ஊர்ல ஒடிசா மக்கள் மத்தியில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு,
ஏங்க சாவி இருக்கிறது பிரதம மந்திரிக்கு தெரியுதுங்க, உள்துறை மந்திரிக்கு தெரியுதுங்க. நீங்க கொண்டு வரதை விட்டு வெறும் வசனம் பேசுறீங்க,
சரி.
எங்களுக்கு தெரியல.
பான்னு சொன்னாரு, பி ஏ ஏ என் சொன்னாரு.
இல்ல, கூட்டணிக்கு முன்னாடி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. வி கே பாண்டியன் அதுல முக்கியமா இருந்தாரு. அன்னைக்கு இந்த ஒடிசா சாவி தெரியல, தமிழர் தெரியல, தமிழ்நாட்டு பாபு தெரியல.
இல்லைங்க இல்லைங்க கார்த்திகை செல்வன், ஒடிசா அவருடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லைங்க.
அப்புறம் களத்துக்கு போனதுக்கு அப்புறம் நாற்பது வருஷங்கிறீங்க. என்ன சார் இது? சார், பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா இல்லையா?
ஒடிசா அவருடைய சட்டம், நீங்க எல்லா எல்லா கட்சியும் சார், எல்லா கட்சியும் வாய்ப்பு இருந்ததுன்னா
பிஜேபியும் பிஜேடியும் பேச்சுவார்த்தை நடத்துச்சா இல்லையா? கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா இல்லையா? அன்னைக்கு வரைக்கும் பூரி ஜெகநாதரை பத்தியோ சாவியை பத்தியோ ஏன் கவலைப்படல?
இல்லைங்க நிச்சயமா கேட்க வைக்கணும்.
கேள்வி வைப்பாங்களா இல்லையா? அப்புறம் என்ன, அன்னைக்கு பேசும்போது பேசும்போது வி கே பாண்டியன் தான் பேச்சுவார்த்தையில இருந்தாரு.
நாங்க ஏற்கனவே அது விஷயமா லோக்கல்ல இருக்கிற பிஜேபி எங்க தர்மேந்திர பிரதான், சம்பித் பாத்ரா பேசிட்டு தான் இருந்தாங்க.
சரி சரி, ரைட், ஓகே,
லோக்கல் லீடர்ஸ் அது விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. பிரதமருடைய பரப்புரை மாநிலத்துக்குமான பரப்புரைன்னு வரும்பொழுது இந்த ஒடிசாவுடைய மண்ணின் மகளுக்கு, ஒடிசாவுடைய மண்ணின் மகனுக்கு பிஜேபி வாய்ப்பு கொடுக்கும்.
ம், அரசியல், எஸ் ஓகே, அது வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை சார்.
ஆகையினால இந்த சாவி, அதுதான் சொல்றேன், இந்த இது இதே ஒரிசாவுடைய கோயில் கருவூலம் மட்டும் இல்ல, ஒடிசாவுடைய அரசு கஜானாவே
ஒடிசாவின் மண்ணின் மைந்தருக்கு வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை சார். சார், அததான் சொல்றேன், பேச்சுவார்த்தை நடத்துகிற அன்று
தமிழன்
தமிழ்நாட்டில் இருக்குதோன்னு ஒரு
வரைக்கும்
ஆளலாமா அதுதான் கேள்வி.
சந்தேகம் இருக்கு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கன்னு சொன்னாரு.
உங்களுக்கு ஞாபகம் இல்லை சார். அதான் சார், மக்கள் ஆயிரம் விஷயம் பேசுறாங்க சார்.
அதை தான் இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு
மக்கள் பேசுறதெல்லாம் ஒரு பிரதமர் பேச மாட்டார் கட்டாயமா.
இல்லைங்க, அதுதான் சொல்றாரு.
அவர்
நீங்க
ஆமா
உணர்ந்தால் மட்டும்தான் பேசுவார்.
இல்ல, பிரதமருடைய வார்
ஆமா ஆமா ஆமா,
அவர் நம்பக்கூடிய விஷயத்தை தான் அவர் பேசுவார்.
பிரதமருடைய வார்த்தையில தெளிவா
நேரடியா பண்றது துணிவு இல்லைன்னு அர்த்தம்.
தேர்தலை தேர்தலை நோக்கி போறவங்க வாக்கு பெறறதுக்கு தான் பேச போறாங்க.
சொல்றாரு, இது தமிழகத்துல இருக்கிறதாக மக்கள் பேசிக்கிறாங்கன்னு தான் சொன்னாரே தவிர இதுல எங்கேயுமே தமிழர்களை இழிவுபடுத்தல.
சரி சரி, வர ஓகே, நேரம் குறைவா இருக்கு லக்ஷ்மி, நான் வர வரேன்.
அவரு இன்னொரு ஒரே ஒரு விஷயம், இந்த உத்தரகாண்ட்ல அவர் போன பிறகு நீங்க சொன்னாரு ஒன்றும் பிரபலப்படுத்த வேணான்னு.
ஓகே சொல்லுங்க. சரி, ஆ ஆ ஓகே, ஆ
அந்த குகையில அவர் பிரதமர் போய் பேசுறது உடனே லைவ் பதினெட்டு மணி நேரம் லைவ் எல்லாம் போடல.
சரி சரி சரி, ஓகே, ஆமாம் ஆமாம் ஆ
அவங்க பிரதம மந்திரி அலுவலகம் கொடுத்த புகைப்படம் தான், வீடியோ தான். ஆனா அதன் பிறகு நடந்தது தான் அந்த குகைக்காக வெளிநாடுகள்ல இருந்து மற்ற நாடுகள்ல இருந்து அந்த தவம் செய்வதற்காக தியானம் செய்வதற்கான எண்ணிக்கை வந்து சார் அதுங்க பிரதமர் வந்து போனாருன்னு சொன்னா
ம் ம் சரி, ஃபைன். ஆனா அது மாதிரி இல்ல விவேகானந்தர் பாறைன்றாங்க, ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு பிளேஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே ஓகே,
Kedarnath not establish, Lakshadweep
அவருக்கு பல வகையில யோசிப்பாரு.
நான் மறுக்கலைங்க.
not establish.
ரைட், கூடு கூடுதல் அட்டென்ஷன் வருங்கிறத நம்ம கூடுதல் அட்டென்ஷன் வருங்கிறத நம்ம மறுக்கல.
ஆகையினால அது உலகம் முழுக்க கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பா கூட அவர் பயன்படுத்துவார்.
ஆனா விவேகானந்தர் பாறை புதிய இடம் இல்லை, ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன இடம். அது உங்களுக்கும் தெரியும்.
So so
Ramakrishna மடத்துடைய வேலைகளை நீங்க குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்களுக்கு நான்
so Laksha
இல்ல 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 நிச்சயமா மதிப்பிடல.
சொல்ற கருத்து வர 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 நீங்க
லட்சதீப்பும் கேதார்நாத்தும் புதிய இடங்கள்,
தமிழகத்தை சேர்ந்த
ஏத்துக்கிறீங்களா மெய்யப்பன்?
லட்சதீப்பும் கேதார்நாத்தும் புதிய இடங்கள்ன்றேன் நான்,
தமிழகத்தை சேர்ந்த இல்ல இல்ல கார்த்திகை செல்வன்
இல்ல இல்ல இல்ல
அவ்வளவுதான். நான்
கார்த்திகை
ராமகிருஷ்ண இல்ல இல்ல விவேகானந்தர் பாறை என்பது புதிய இடம்.
லட்சதீப்பும் லட்சதீப்பும் கேதார்நாத்தும் புதிய இடங்கள்னு சொன்னேன். நான் சொன்னது
ராமகிருஷ்ண மடம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷமா
நான்
இல்லங்க,
வேலை பார்த்துட்டு இருக்காங்க சார்.
நான் சொன்னது இவ்வளவுதான்.
ஓகே,
லட்சதீப்பும்
தமிழகத்தை சேர்ந்த சுவாமி
சரி
கேதார்நாத்தும் புதிய இடம்.
கௌதமானந்தா இன்னைக்கு மடத்துடைய தலைவராக இருக்கார்.
சரி, ரைட். நான் வர இந்த இந்த தலைப்பில் நடந்த சர்வே முடிவு பார்த்துட்டு லட்சுமி உங்கள்கிட்ட வர்றேன்.
நமக்கெல்லாம் பெருமை அது, தமிழகத்தை சேர்ந்தவருக்கு.
இன்றைய சர்வே.